இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வட மாநிலங்களில் வந்து பிரச்சாரம் செய்ய இருப்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு.
ஸ்டாலின் போய் என்னத்த பெரிய பிரச்சாரம் பண்ணுவார்? சட்டம்னால சனாதானன்றுவாங்க, சனாதானத்தை பற்றி பேசினவருடைய அப்பா வந்துக்கிறாருன்றவாங்க.
நாடும் நமதே நாற்பதும் நமதே, மோடி அவர்களை வீட்டுக்கு அனுப்பியே தருவோம்னு சொல்லிட்டு அமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னுடைய பிரச்சார பயணத்தில் வந்து பயன்படுத்திட்டே வராரு. வட மாநிலங்களையும் ஓரளவு எடுபடும் தானே.
இந்தியாவை மீட்கிற முன்னாடி முதல்ல தமிழ்நாட்டை போதை மருந்து கும்பல்கிட்ட இருந்து மீட்க சொல்லுங்கள், அதுதான் இப்போதைய தேவை.
இப்போ இந்த போதை பொருள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் சுலபமாக கிடைக்க ஆரம்பிச்சுன்னு சொல்ல வரீங்க.
சாதாரணமாக கிடைக்கிறனால தானேங்க நேற்று கூட ரெண்டு பேர் ரோட்டில் கிடக்குறாங்க. அவனுக்கு எப்படி கிடைக்குது? நீங்கள் அவன் சாதாரண பசங்க தான், அவன் பைக்கில் வரான், வீட்டு கிடக்கும், அவன் சரக்கு அடிக்கலை, அப்போ எப்படி அவனுக்கு கிடைக்குது?
ஆமாம், ஒரு இருபத்தஞ்சு வயசு வயசுக்குள்ளே தான் இருக்கும்.
போதைப் பொருளுன்றாங்க. மணல் கடத்தல் மூலிமா ஏறப்பட்ட பணம் புழங்கியிருக்குது. அந்த டைமில் அவ்வளோ குட்காக்கே குதிச்சார், உரிமை மீறல் நடவடிக்கைலாம் அவர் மேலே வந்துச்சு. அப்போ ஆட்சிக்கு வந்து மாறினோன்னா இங்கே எப்படி தடுத்துருக்கணும்? போதையெல்லாம் ஒரு தமிழகத்தில் உருவாகியிருக்கணும். ஆனால் அப்படி தலைகீழால் இருக்குது. இந்த மாதிரி இதே மாதிரி அதிகாரிகள் எனக்கு என்னென்னு இருக்கிற அதிகாரிகள் இருந்தால் அதோடைய பாதிப்பு அரசு மேலே தான் விழும். எல்லாத்துக்கும் ஸ்டாலின் தான் சிலுவை சமம். இவங்க அடுத்த ஆட்சி வரும்போது இந்த அதிகாரிகள் அப்படியே போயிடுவாங்க. தேவைப்பட்டால் ஸ்டாலினே கூட அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வேலை இருந்தால் அதையும் செய்வாங்க. மன்னிச்சிங்க தலைவரே அப்படின்னு விலங்கு போடுவாங்க.
கோவையில் நேற்று நடந்த பாஜக ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வினோதமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனால் போராடினவங்க கையில் நிறைய பேருடைய கையில் வந்து பார்த்தீங்கன்னா மை வந்து வைக்கப்பட்டிருக்கு.
நான் ரொம்ப வருத்தப்படுறேன் நம்ம பத்திரிகையாளர்கள் இந்த அளவுக்கு. இது நான் பார்க்குறேன் Instagramல, Twitterல அதை ரொம்ப பேர் ஷேர் பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம் தெரியுமா? ஜெர்னலிசமே இல்லாத ஆட்கள் தான் இப்போ போய் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவேன். அந்த எடிட்டரை பேச சொல்லுங்கள் பார்ப்போம், இது தப்பாக கரெக்டாக. ஏன்னா அவர் உட்காந்து விவாத மேடையெல்லாம் நடத்துகிறாரு, ஒவ்வொரு விவாதத்துலேயும் அவர் குடும்பமோ அதுவோ சம்மந்தப்பட்டிருக்கா?
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் புவன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சவுக்கு இணையதள ஆசிரியர் திரு Abdul Muthaleef அவர்கள். வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வட மாநிலங்களில் வந்து பிரச்சாரம் செய்ய இருப்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அது கிட்டத்தட்ட செல்வ பெருந்தகை அவர்களும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஸோ அந்த விதத்தில் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களில் மு க ஸ்டாலின் அவருடைய பிரச்சாரம் எடுபடுமா?
எனக்கு கேட்டால் கிட்டத்தட்ட பேக் ஃபயர் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா மு க ஸ்டாலின் பிரச்சாரம் செய்கிறார், திமுக தலைவர் ஸ்டாலின் பிரச்சாரம் செய்கிறார். எந்த திமுக தலைவர் யார்? உதயநிதி ஸ்டாலினின் தந்தை. யார் அந்த உதயநிதி ஸ்டாலின்? நம்ம சனாதனத்தை பற்றி கண்டபடி பேசினவருங்க, கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்லாம் கொண்டு போவாங்க. இந்துவை, நம்ம சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசிய உதயநிதி ஸ்டாலினுடைய தந்தை இவர், இவர் வந்து இங்கே பேச வராரு அப்படின்னுவாங்க. இன்னொன்று வந்து பாஜக எப்படி வேணாலும் கையில் எடுப்பாங்க. இப்போ பாருங்கள், சாதாரணமாக ராமர் கோயிலை திறக்கிறதுக்கு வரல, ராமரையே புறக்கணிக்கிறார், ராமரை விட தங்களை மேலானவர்களாக நினச்சிக்கிறாங்கன்னு. இந்த தேர்தல்ன்றது உங்களுடைய கொள்கைகளை, அவர்களுடைய நடைமுறைகளை இதில் விமர்சிக்கிறது. இதில் ராமர் எங்கே வந்தார்? அப்போ ராமரை வச்சு இவங்க அரசியல் பண்ணுறாங்கன்றத பிரதமர், நாட்டினுடைய நம்பர் ஒன் இவர் வந்து அவர் பேசுகிறார். ஆனால் ராமர் கோயில் விவகாரத்தில் என்ன நடந்தது? நீங்கள் ராமர் கோயில் விழாக்கு அழைப்பிதழ் கொடுக்கறது, மற்ற சில பேர் வரலன்றாங்க. இப்போ அகிலேஷோ மற்றவங்களும் என்ன சொன்னாங்க? ராமர் கோயிலை ராமரை மதிக்கிறோம், ராமர் கோயில் விழாவுக்கு கலந்து கொள்வோம், ஆனால் நீங்கள் அந்த விழாவை ஒரு பாஜகவுடைய ஒரு சாதனை விழாவாக மாற்றுகிறீர்கள், அதில் வந்து நாங்கள் எப்படி கலந்துக்க முடியும்? நீங்கள் எதிர்கட்சி, நாங்களும் எதிர்கட்சி, உங்களை விழாவுக்கு நாங்கள் எப்படி ஆதரிச்சா உங்களது இதை நாங்கள் அங்கீகரித்த மாதிரி ஆகும், எப்படி நாங்கள் வர முடியும்? நீங்கள் பொதுவான விழாவாக நடத்தியிருந்தால் நாங்கள் வந்திருப்போம். நீங்கள் பாஜகவுடைய சாதனை விழா பண்ணும்போது நாங்கள் வரமாட்டோம். ஆனால் ராமரை நாங்கள் எப்போது வேண்டுமானாலும் தரிசிப்போம், என் குடும்பத்தோடு நான் போவேன் அப்படின்னாரு இவர் கெஜ்ரிவால். மம்தா கிட்டத்தட்ட அதே மாதிரி சொன்னாங்க. இது இன்னொன்று, கடவுள் நம்பிக்கை அற்ற தலைவர்கள் யாருமே கிடையாது, எல்லாரும் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகுல் எடுத்துக்கங்க, இவரை எடுத்துக்கங்க, நம்ம கெஜ்ரிவாலை எடுத்துக்கங்க, கார்கேவை எடுத்துக்கங்க, மம்தாவை எடுத்துக்கங்க, யாரை வேணால் எடுத்துக்கங்க. ஸ்டாலின் மட்டும்தான் அது எங்கேயும் பெருசாக வெளியில் பொது வெளியில் போகல. அதுக்கு பதிலாக அந்நியார் வந்து எல்லாம் சேர்த்து வச்சு செய்கிறாங்க, எல்லா கோயிலும் போகிறாங்க வர்றாங்க. அப்புறம் நீங்கள் எல்லா தலைவர்களுமே தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க தானே. அப்புறம் நீங்கள் வந்துட்டு எப்படி நீங்கள் அதை காரணம் காமிச்சு நீங்கள் பிரச்சாரம் பண்ண முடியும்? இப்போ அந்த மாதிரிலாம் போகும் பொழுது இந்து தர்மம் சனாதன எதிர்ப்புன்றது பெரிய லெவலில் பஞ்சாப் ராஜஸ்தான் எலெக்ஷனில் உதயநிதி பேசுனதை பெரிய அளவு பிரச்சாரமாக கொண்டு போயிட்டாங்க. அதில் பெரிய அடி வேறு வந்துச்சு அவங்களுக்கு. இன்றைக்கி மம்தா பயப்படுறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அப்போவே கண்டித்தார். கோமுத்ரா மாநிலம்னு செந்தில் பேசுனது உடனடியாக அங்கேயே காங்கிரஸ் ஒரு கண்டித்தார், வெளியில் பலரும் கண்டித்தாங்க.
செந்தில்குமார் எம்பி
இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஓடிக்கிட்டு இருக்குது. யாரோ ஒரு சும்மா ஒரு செய்தி தொடர்பாளர் காங்கிரஸில் அமெரிக்காவில் யாராவது பணக்காரங்க உயிரிழந்துட்டா அவங்க சொத்துல நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் அவங்க வாரிசு கொடுப்பாங்க, மீதி அரசாங்கம் எடுத்துக்கும் அப்படின்னு சொன்னதை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பணக்காரர்கள் சொத்துக்களை பிடிங்கிடுவாங்க அப்படின்றத எல்லாருமே ஒரு பேசு பொருளாக மாற்றி ஜனங்கள்கிட்ட கொண்டு போகிறாங்க.
ஒரு திருச்சி போட்டாங்க.
சோவியத் யூனியனு முத முத புரட்சி செய்து சோவியத் யூனியனில் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் லெனின் தலைமையில் அமைஞ்ச போது ஒரு பிரச்சாரத்தை இந்த அந்த ஜார் காலத்து அந்த பண்ணையார்கள் எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டு குதிரை இருந்தால் ஒரு குதிரை பிடிங்குவாங்க, ஏழைகள்கிட்ட போய் கீழே இருக்கிறவங்க.
ஒரு ஏக்கர் இருந்தால் அரை ஏக்கர் பிடிங்குவாங்க, இல்லை மொத்தமாக பிடிங்க, இப்படிலாம் சொல்லி அவங்கள இவங்களுக்கு எதிராக திருப்பி விட்டாங்க. சேம் அதே மாதிரி தான் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்து அவங்க சொத்தெல்லாம் பிடிங்கிடுவாங்க, உங்கள் தங்கத்தெல்லாம் பிடிங்கிடுவாங்க, தாலி கூட தங்கம் விட மாட்டாங்க. இப்படிலாம் இந்த மாதிரி பிரச்சாரங்கள்லாம் எப்படிங்க இது நடக்கும்? அப்படி பண்ணணும்னா நாட்டில் சட்டமே கொண்டு வரணும். அப்போ நீங்களும் தானே ஆட்சியில் ஏதோ இப்போ இதில் இருப்பீங்க. ஒருவேளை இந்தியா கூட்டணி அமைஞ்சாலும் நீங்கள் என்ன சும்மா இருப்பீங்க, இரநூறு எம்பியாவது இருப்பீங்க. அப்போ நீங்கள் வந்து தடுத்துட முடியாதா? அப்போ இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஒவ்வாதுனால நம்புறவங்க இருக்கிற வரைக்கும் இவங்க இந்த பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் ஸ்டாலின் போய் என்னத்த பெரிய பிரச்சாரம் பண்ணுவார்? இவர் இங்கே வாயை திறந்தால சட்டம்னால சனாதானன்றுவாங்க, சனாதானத்தை பற்றி பேசினவருடைய அப்பா வந்துக்கிறாருன்றவாங்க. அது பேக் ஃபயர் ஆகிறது தான் அதிக வாய்ப்பு இருக்குது.
நாடும் நமதே, நாற்பதும் நமதே, இந்திய நாட்டை மீட்காமல் இந்தியா கூட்டணியை வந்து நாங்கள் விடமாட்டோம், நிச்சயமா இந்தியா கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஆட்சி மாற்றத்தை கொடுக்கும், மோடி அவர்களை வீட்டுக்கு அனுப்பியே தருவோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து பல விமர்சனங்களை முன்வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னுடைய பிரச்சார பயணத்தில் வந்து பயன்படுத்திட்டே வராரு. ஸோ அப்படி பார்க்கிறப்ப அவருக்கு தமிழ்நாட்டில் ஒர்க் அவுட் ஆகிற இந்த பிரச்சாரம் வந்து வட மாநிலங்களையும் ஓரளவு எடுபடும் தானே, எப்படி பார்த்தாலும்.
இந்தியாவை மீட்க முன்னாடி முதல்ல தமிழ்நாட்டை போதை மருந்து கும்பல்கிட்ட இருந்து மீட்க சொல்லுங்கள். அதுதான் இப்போதைய தேவை. ஒரு பத்திரிகையுடைய முன்னணி பத்திரிகையுடைய தலைப்பு செய்தியாக போதை மருந்து விவகாரம் வருது. அப்போ கூட அதை பற்றி கவலைப்படல, எந்த இதுவும் பண்ணல. ஜாஃபர் சாதிக் என்கிற நபர் இவர் கட்சியிலேயே பொறுப்பில் இருந்தார். அவர் வந்து சர்வதேச போதை கடத்தல் மன்னன். அது எவ்வளோ பெரிய இழுக்கு. இந்த பீரியடில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா கஞ்சாவுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது, வன்முறை இருக்குது அப்படின்னு எல்லாரும் விமர்சனம் வைக்கிறாங்க. பெரிய அளவில் ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்கள் டெய்லி நியூஸ் பார்க்கலாம், அவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது நடந்துகிட்டு இருக்குது.
குமுதம் ரிப்போர்ட்டில் வாரம் வாரம் இப்போ கட்டுரையே போட்டுட்டு இருக்காங்க.
நேற்று பார்த்தீங்கன்னா அஷீஷ் கடத்தியதா திருச்சியில், திருச்சி தானே ஒருத்தர் மாட்டுறாரு, கோடிக்கணக்கான இது அவர். இன்றைக்கி ஏர்போர்ட்டில் முப்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு ஹெராயினும் ஏதோ ஒன்று சிக்கியிருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னே அதே மாதிரி இருபத்தஞ்சி கோடி ரூபாய்க்கு மேலே சிக்கிச்சு. இங்கே சூளமேட்டில் ஒரு அம்மா வீட்டில் ஆயிரத்தி முந்நூறு கிலோ கஞ்சா வச்சுருக்காங்க. இப்போ முந்நூறு கிலோ ஐடி எம்ப்ளாயி அவங்களும் கால் டாக்ஸி டிரைவர் ஒருத்தரும் மாட்டியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்டுகளில் ஆயிரத்தி முந்நூறு கிலோ, அதுவும் அந்த சமூக விரோதி கிடையாது, ஒரு ஐடி எம்ப்ளாயி பதுக்குறாங்கன்னா இது வந்து எப்படி பரவலாக்கப்பட்டிருக்குது, இது மூலிமா காசு கிடைக்கும், தாராளமாக விற்கலாம், தாராளமாக அது மூலிமா பணம் சம்பாதிக்கலான்ற லெவலுக்கு சாதாரண ஆட்களும் இறங்குறாங்கன்றது தான் நடைமுறை. நமக்குன்னு தனியாக என்ஐபி பிடபிள்யூ சேர்ந்து என்ஃபோர்ஸ்மெண்ட்னு இருக்குது. அதுக்கு ஒரு ஏடிஜிபி இருக்கார். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாமக்கல்லில் சமீபத்தில் இந்த மாதம் போன இந்த மாதம் அஞ்சாந்தேதி ஆறாந்தேதியோ போலி மதுபானம் நடத்தி நாமக்கல்லில் பிடிச்சிருக்காங்க. போலி மதுபானம்னா நீங்கள் ரொம்ப சாதாரணமாக நினைக்க வேணாம். அவன் எரிசாராயத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து எரிசாராயத்தை அந்த டாஸ்மார்க் பாட்டில் இருக்குல்ல, அந்த பாட்டிலெல்லாம் சேகரித்து அதில் வந்து கலக்கி அந்த டாஸ்மார்க் லேபிளை ஒட்டி அந்த அந்த சாராயத்தில் வந்து டாஸ்மார்க் மாதிரியே அந்த இது கலரு அந்த ஃப்ளேவர் எல்லாம் போட்டு சீல் போட்டு பாட்டில் பண்ணி பாருக்கு அனுப்புகிறாங்க.
அரசு சிம்பிள் பொறுத்து அந்த சீலை போட்டு வச்சிருக்காங்க.
அப்போ துட்டு கொடுத்து குடிக்கிறவன் டாஸ்மார்க் சரக்குன்னு நினச்சி இந்த போலி இதை குடிக்கிறான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இது குடித்து நாலு பேர் இறந்து போனாங்க.
விழுப்புரத்தில்
இது கள்ளச்சாராயம் சொல்லலை, கள்ளச்சாராயம் குடித்து இருபத்தி ரெண்டு பேர்.
மரக்காணம் பக்கத்துலேயும்
இன்னொரு இடத்துல ரெண்டு ரெண்டு பேர் டாஸ்மார்க் மது குடித்து அதில் சைனடு கலந்து செத்து போனாங்க. இன்னை வரைக்கும் அது விசாரணையில் இருக்குது, யார் குற்றவாளின்னு வரல. அப்போது இந்த மாதிரி போலி மதுபானம் வச்சுக்கிட்டு ஆலை வச்சு இந்த மாதிரிலாம் சப்ளை பண்ணுற லெவலுக்கு இருக்குன்னா காவல்துறை எந்த அளவுக்கு இருக்குது பார்த்துக்குங்க. இன்னொரு பக்கம் ஜாஃபர் சாதி இங்கே ரெண்டு வருஷமாக உட்காந்துக்கிட்டு பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு. இங்கேருந்து சர்வதேச அளவில் ஏற்றுமதி பண்ணியிருக்காரு. அப்போ ஜாஃபர் சாதிக்கை கண்டுபிடிச்சி கைது பண்ணுறதுக்கான எந்த ஏற்பாடும் இல்லை. சரி, ஜாஃபர் சாதிக்கை அமெரிக்கா டிஇஏ சொல்லி என்சிபி பிடிச்சிடுச்சு. அது பிடிச்ச பிறகாவது ஜாஃபர் சாதிக்கு இது என்ன, அதுக்கான ஒரு விசாரணை அமைக்கணும், ஒரு தனி குழு அமைச்சு சம்மந்தப்பட்ட ஆட்களை எங்கள் தமிழ்நாட்டில் பிடிக்கணும், இங்கே தமிழ்நாட்டில் இருக்க விட மாட்டோம்னு எந்த நடவடிக்கையும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பண்ணவே இல்லை. சட்ட அமைச்சர் என்ன பேட்டி கொடுக்குறாரு, என்சிபி தான் இந்த மெத்தப்பட்டைன்லாம் பிடிக்கணுன்றாரு. டிஜிபியும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் சொல்கிறார்,
விசாரணை முடிவதற்கு முன்பே எங்கள் மீது பழி போடுகிறார்கள் அப்படின்னாரு.
பழி போடுறாங்க அது. அப்போ இந்த மாதிரி இருந்தால் எனக்கு என்னென்னு இருக்கிறதுன்றது வந்து இது இவ்வளோ இதை வச்சுக்கிட்டு இவர் வெளியில் போய் பிரச்சாரம் பண்ணாருன்னா சேம் இது அவங்களும் திருப்பி இவருடைய குறைகளை பேச ஆரம்பிப்பாங்க. அது பேச ஆரம்பிக்கும் போது இன்னும் கொஞ்சம் சிக்கலை தான் உண்டாகணும். ஏற்கனவே கேஸ் அஞ்சு கேஸு அஞ்சு கோர்ட்டில் உதயநிதி மேலே சனாதன கேஸ் இருக்குது. அந்த கேஸெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுவாங்க.
இப்போ இந்த போதை பொருள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் சுலபமாக கிடைக்க ஆரம்பிச்சிருன்னு சொல்ல வரீங்க? இல்லை, சாதாரணமாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க எல்லாமே.
சாதாரணமாக கிடைக்கிறனால தானேங்க நேற்று கூட ரெண்டு பேர் ரோட்டில் கிடக்குறாங்க. அவனுக்கு எப்படி கிடைக்குது? நீங்கள் அவன் சாதாரண பசங்க தான், அவன் பைக்கில் வரான், ஒருத்தர் அவன் சரக்கு அடிக்கலை, அப்போ எப்படி அவனுக்கு கிடைக்குது?
ஆமாம் ஆமாம், ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு வயசுக்குள்ளே தான் இருக்கும்.
பார்கள்லேயும் அதுலேயும் இதுலேயும் இந்த மாதிரி இவர் என்ன சொல்கிறாரு கன்ஃபெஷனில் ஜாஃபர் சாதிக்கு, நான் மாணவர்களுக்கு மாணவர் சங்க தலைவர்கள் மூலிமா, அப்புறம் மாணவர்களுக்கு சினிமா துறையில் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து சென்னையில் நான் சப்ளை பண்ணியிருக்கேன், பேரிச்சம்பழத்தில் வச்சு இந்த இதெல்லாம் பண்ணியிருக்கேன்றார்ல. அவர் கன்ஃபெஷனில் சொன்னதாக என்சிபி சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் பரவலாக இருக்குன்னா இந்த மாட்டுறாங்கல்ல, ஆயிரத்தி முந்நூறு கிலோ கஞ்சா வச்சுட்டு ஒரு அம்மா வீட்டில் மாட்டுது, அங்கங்கே மெத்தப்பட்டைன்னு அதெல்லாம் பிடிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி இந்த புழக்கங்கள்லாம் எப்படி பிடிக்கிறது? இவ்வளோ பிடிக்காதது எவ்வளோ இருக்கும்? சரி, இதெல்லாம் நடவடிக்கை தான், நாங்கள் நடவடிக்கை எடுத்ததுனால தானே உங்களுக்கு தெரியுது, நாங்கள் பிடிச்சதுனால தானே நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னால் பரவலாக எல்லாருக்கிட்டையும் கிடைக்குதே, அது எப்படி கிடைக்குது?
கஞ்சா, போதை, அந்த மருந்து, போதை மாத்திரைன்னா அவனுக்கு தெரியுது இல்லை. சாதாரண ஒரு பதினஞ்சு இருபது வயசு பையனுக்கு கூட தெரியுது அப்படின்னா எந்த அளவுக்கு சாதாரணமாக புழங்குதுன்னு அர்த்தம். நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குன்னா யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லலாம். ஒரு இருபது வயசு பசங்க ரெண்டு பேருக்கு தெரியுதுன்னா என்ன அர்த்தம்? அப்போ ஈஸியாக கிடைக்குதுன்னு தானே அர்த்தம்.
ஆனால் அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குட்கா பொருள் வந்து தமிழ்நாட்டில் விற்பனையானதன் காரணமாக வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி அந்த பாக்கெட்டெல்லாம் கொண்டு போய் சட்டமன்றத்திலாம் கொட்டி காமிச்சாங்க. எப்படிங்க நீங்கள் இல்லவே இல்லைங்கிறீங்க, குட்கா புழங்கவே இல்லைங்கிறீங்க, எப்படிங்க இவ்வளோ வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் எதிர்கட்சியாக இருக்கும்போது கடுமையான கேள்வியை முன் வச்சாங்க. அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்னைக்கு ஒரு சடனாக இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து கொஞ்சம் அதிர்ந்து தான் போனார். ஆனால் இப்போது அப்படி கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கணும்னு நினைக்கிற திமுக இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அது தவறிச்சுன்னு நினைக்கிறீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறிட்டாங்க. குட்கா மேட்டரை இன்றைக்கும் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், இன்னைக்கும் குட்கா விஜயபாஸ்கர்னா அவரை வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க.
அவங்க எல்லாருக்குமே சம்மந்தம் இருந்தது, அவங்க மேலே வழக்கெலாம் இருக்குது, அவங்களும் தண்டிக்கப்படணும். தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படணும், தப்பிக்க முடியாது. அதாவது எவ்வளோ கொஞ்ச நாள் தள்ளி போடலாம், அவ்வளோதான். அது குட்காக்காக ஒரு அமைச்சரே இருந்தார், டிஜிபி இருந்தார், அதுதான் இவங்க பேசினாங்க. இதை மீறி தேர்தல் அறிக்கையிலே ஒன்று சொன்னாங்க, இந்த மாதிரி போதைப் பொருள் விற்று வர பணத்தின் மூலிமா சொகுசு வாழ்க்கை வாழ்கிறாங்க, ரெய்டு போயிருக்குது, அவங்க மேலே தகுந்த சட்ட நடவடிக்கை எடுத்து அந்த கருப்பு பணத்தை கைப்பற்றணுன்னாங்க. இப்போ அது அப்படியே இங்கே பொருந்துதா? போதைப் பொருள் மூலிமா ஜாபர் சாதிக்குங்கிற நபர் ரெண்டாயிரம் கோடி ரூபா இது பண்ணியிருக்காரு. அவர் மூலிமா பணம் வெளியெல்லாம் போயிருக்கு, ரெய்டு நடந்திருக்கு. இதை கண்டுபிடிச்சி இந்த கருப்பு பணம் எங்கே இருக்குன்றதை கைப்பற்றணும் அப்படின்ற கோரிக்கை வருதா? போதைப் பொருளுன்றாங்க. மணல் கடத்தல் மூலிமா ஏறப்பட்ட பணம் புழங்கியிருக்குது, அந்த பணத்துக்கு ரெய்டும் போயிருக்குது. அதை கண்டுபிடிச்சி அவர்கள் கருப்பு பணத்தை கைப்பற்றணும், நடவடிக்கை எடுக்கணுன்றது புரிஞ்சுதா? இப்போ இந்த மாதிரி அந்த டைமில் அவ்வளோ குட்காக்கே குதிச்சார், உரிமை மீறல் நடவடிக்கைலாம் அவர் மேலே வந்துச்சு. அப்போ ஆட்சிக்கு வந்து மாறினோன்னா இங்கே எப்படி தடுத்துருக்கணும்? போதையில்லா ஒரு தமிழகத்தில் உருவாகியிருக்கணும். ஆனால் அப்படி தலைகீழால் இருக்குது. எனக்கு என்னென்னு போய்கிட்டு இருக்குது. கவர்மெண்ட்டே மது விற்கிது, கவர்மெண்ட்டே டார்கெட் ஃபேஸ் பண்ணுது. என்ன பண்ணுறது? எல்லா கவர்மெண்ட்டையும் சொல்கிறேன், இவங்க கவர்மெண்ட் மட்டும் இல்லை. ஆரம்பித்ததே அவங்க தானே ஆரம்பித்தாங்க. ஏடிஎம் கவர்மெண்ட்டில் தான் ஆரம்பித்தாங்க மது விற்பனை இந்த இதெல்லாம். அது அப்படியே அப்படியே கண்டினியூ ஆகுது. இன்றைக்கி பெரிய வருவாயே மது மூலிமா அரசு கிடைக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் வருத்தத்தோடு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ காவல்துறை வந்து கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஏங்க அதுக்குன்னு தனித்தனி பிரிவு இருக்குதுங்க. என்னங்க பண்ணியிருந்தாங்க? திருப்பி அதான் கேட்குறேன். ஜாபர் சாதிக்குன்ற நபர் இங்கே ரெண்டு வருஷம் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறான். மூணு நாலு இடத்துல குடோன் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இங்கே இருக்கிற என்ஐபியும் அந்த அமலாக்கத்துறை என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுச்சு? கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லாமல் தானே இருக்காங்க. எனக்கு என்னென்னு சரிங்க, ஏதோ தெரியாமல் நடந்துச்சு பிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எத்தனை பேர் பிடிச்சிங்க? ஜாபர் சாதிக் கூட்டாளிகள், இல்லை இந்த இடத்துல கோடவுனு, இந்த இடத்துல சதானந்தம்னு ஒருத்தர் இருந்தார், அவரை பிடிச்சோம். இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு என்ன தெரியாமையா இருக்கும்? உங்கள்கிட்ட உளவுத்துறையிலேருந்து எல்லாம் இருக்குது, எவன் எவனு கூட்டாளி எல்லாம் தெரியும். ஏன் இப்போ நடவடிக்கை எடுக்கல?
இந்த விவகாரம் பூதகாரம் ஆனதுக்கு அப்புறமேல அந்த டேட்டெல்லாம் கிடைச்சிருக்கும்
ஏதாவது பண்ணியிருக்கலாம், டேட்டாஸ் எடுத்து பண்ணியிருக்கலாம்ல. உங்கள்கிட்ட இல்லாத இதுவாக ஆட்சியே உங்கள் கையில் தானே இருக்குது. அந்த அமலாக்கத்துறை சரிங்க, ஜாபர் சாதிக்குன்ற நபர் இவ்வளோ பண்ணும்போது எனக்கு என்னென்னு இருந்தார்ல அந்த ஏடிஜிபி, ஏற்கனவே இருபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராயத்தில் இறந்தப்போ அவர் மேலே நடவடிக்கை வரல. கூண்டோடு கலைக்க வேண்டியதுதானே, கலைச்சிட்டு புதுசாக போட வேண்டியதுதானே. அந்த நடவடிக்கைகளே எடுக்கலையே. எடுத்திருந்தாலாவது மற்ற அதிகாரிகளுக்கு பயம் வரும். அவங்களே தானே இருக்காங்க இத்தனை வருஷமாக, அதே பொறுப்பில் தானே அவர் இருக்கார். ஜாபர் சாதிக்குன்ற பெரிய இது நடந்த பிறகும் அவர் அதே பொறுப்பில் தானே இருக்கார். இதுதான் நிலமை. அப்போ எல்லாருக்குமே எப்படி இருக்கும்? நம்ம இப்போ நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, ஒழுங்காக நீங்கள் ரிப்போர்ட்டிங் பண்ணல, ஒழுங்காக அவங்க வேலையை செய்யலைன்னா நிறுவனம் நீங்கள் கிளம்புங்க, வேறு ஆளை போட்டுக்கிறேன்னு. அப்படியே உங்களை வச்சுட்டே இருந்தால் அந்த பாதிப்பு நிறுவனம் தான் வரும். அந்த மாதிரி இதே மாதிரி அதிகாரிகள், எனக்கு என்னென்னு இருக்கிற அதிகாரிகள் இருந்தால் அதோடைய பாதிப்பு அரசு மேலே தான் விழும். எல்லாத்துக்கும் ஸ்டாலின் தான் சிலுவை சமூகம். இவங்க அடுத்த ஆட்சி வரும்போது இந்த அதிகாரிகள் அப்படியே போயிடுவாங்க. தேவைப்பட்டால் ஸ்டாலினே கூட அரெஸ்ட் பண்ணுறதுக்கான வேலை இருந்தால் அதையும் செய்வாங்க. மன்னிச்சிங்க தலைவரே அப்படின்ட்டு விலங்கு போடுவாங்க. அப்படி தான் இவங்க அதிகாரிகள் அதிகாரிகள் தான். ஆட்சி மாறினா அங்கே போயிடுவாங்க. புரியுதா? போன ஆட்சியில் கடுமையான நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்ன அதிகாரிகள் இந்த ஆட்சியிலும் அப்படியே தொடர்றாங்க, அதே பொறுப்பில் தொடர்றாங்க.
அதே பொறுப்புல.
அதுதான். அப்போ அதிகாரிகள் அவங்க லாபத்துக்கு என்ன வேணால் பண்ணுவாங்க. அந்த பலன்கள் அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஆட்சியாளர்கள் மேலே விழும். ஆட்சியாளர் அதனால் தேர்தலில் தோல்வி அடைஞ்சு வெளியே போவாங்க, புது ஆட்சியாளர் வருவாங்க. இந்த அதிகாரிகள் பண்ண பிரச்சனையினால் வந்த பிரச்சனையை வந்து அந்த ஆட்சியாளர்களே சுமப்பாங்க. இந்த அதிகாரிகள் அதே பவரில் இருப்பாங்க அறுபது வயசு வரைக்கும். கூடிய சீக்கிரம் அறுபத்தி ரெண்டு வயசு ஆக போகிறாங்களாம் ரிட்டையர்மெண்ட் ஏஜ். அதனால் அறுபத்தி ரெண்டு வயசு அதை பற்றி அவங்களுக்கு என்ன கவலை?
இன்னும் நிறைய இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருந்துட்டு இருக்காங்களே,
அதனால் வந்து இதுதான் நிலைமை இன்றைக்கி. இதை உணர்ந்து பண்ணுறவங்க அரசியல்வாதி. ஜெயலலிதா பண்ணாங்க, கருணாநிதி பண்ணார். கரெக்டாக இருக்கிற அதிகாரினா தூக்கி அடித்தாங்க, கரெக்டாக பண்ணாங்க. என் ஆட்சி ஏன் ஆட்சியா, உன் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணிவிட்டு கெட்ட பேர் வாங்கி கொடுத்த நான் இருக்கிறேன்ட்டு பண்ணாங்க. இந்த ஆட்சியில் இந்த ஆட்சியில் எங்கே நடக்குது?
அந்த வில் பவரோட கண்டிப்பாக இருந்தாங்க.
எல்லாம் அப்படியே ஜாலியாக இருக்காங்க, அப்படியே தான் இருக்காங்க. அதுதான் பிரச்சனை.
கோவையில் நேற்று நடந்த பாஜக ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வினோதமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, எங்களுக்கெல்லாம் ஓட்டு உரிமை இந்த டைம் வந்து இல்லாமல் போச்சு, நாங்களாம் ஓட்டு போட ஓட்டு போட முடியாமல் நாங்கள் வந்து ரொம்ப வருந்துறோம், ஜனநாயக கடன் ஆற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் வந்து போராடினாங்க. ஆனால் போராடினவங்க கையில் நிறைய பேருடைய கையில் வந்து பார்த்தீங்கன்னா மை வந்து வைக்கப்பட்டிருக்கு, வாக்களித்த மை வந்து வைக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
நான் ரொம்ப வருத்தப்படுறேன், நம்ம பத்திரிகையாளர்கள் இந்த அளவுக்கு இதாகிட்டாங்களேன்னு. ஒரு திமுக ஆதரவு சேனலு இந்த விவகாரத்தை அவர் போடுற அந்த எடிட்டருக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி நல்லா தெரியும். ஓட்டு இல்லாதவர்கள் தான் போராடணுமா? ஓட்டு இல்லாதவர்களுக்காக அப்படின்னா போக்குவரத்து தொழிலாளிக்காக போராடுறவன் பஸ் ஓட்டணுமா சொல்லுங்கள்? பால் பால் கிடைக்கல சென்னையில், வட சென்னையில் முழுதும் பாலே போகல அப்படின்னு தென் சென்னையில் இருக்கிற மக்கள் போராடினா, இவங்க வீட்டுக்கெல்லாம் பாரு பால் வந்திருக்கு, இவங்க இப்போ வட சென்னை மக்கள் தானே போராடணும் அப்படின்னுவீங்களா?
மனிதநேயம் இருந்தால் போதும்.
வெள்ள பாதிப்பு நடந்ததுன்றதுக்காக கட்சிக்காரங்க ஒரு இடத்துல திரண்டு போராடுறாங்க. ஸ்டாலின் போராடுறாரு வெள்ள பாதிப்பு வட சென்னையில் இந்த மாதிரிலாம் வெள்ள பாதிப்புன்னு. ஜெயக்குமார் வந்து பட்டினப்பாக்கத்தில் ஒரு போராட்டம் நடத்துகிறாருன்னா, ஏ எங்கே பாருடா பட்டினப்பாக்கத்தில் ஜெயக்குமார் வீட்டு வெள்ளமே வரல, இவர் வந்து வட சென்னை மக்களுக்காக வர. இது மலிவான ஒரு விஷயம். இன்றைக்கி இருக்கிற பத்திரிகையாளர்களுக்கு அந்த அடிப்படை விஷயம் தெரியவில்லை. இந்த மாதிரி விஷயங்களை போய் மாட்டிக்கிறாங்க. இது ஜெர்னலிசம் அல்ல. ஒருத்தனுக்காக பாதி ஒருத்தன் கொலை செய்யப்பட்டிருக்கான், கஞ்சா கு குடிச்சு இந்த மாதிரி விட்றாங்க, கஞ்சா பெருக்கம் ஜாஸ்தி ஆகிடுச்சு, கஞ்சா போதையில் இளைஞர்கள் இப்படி ஆகுறாங்க அப்படின்னு ஒரு இடத்துல போராட்டம் நடக்குது. போகிற வரவங்கெல்லாம் ஜனங்க திரண்டு போராடுறாங்கன்னா, அங்கே பாடுறா கஞ்சா குடித்தவங்களுடைய அம்மாவா இவங்க, இவங்க வீட்டில் யாராவது கஞ்சா குடித்தாங்களா, இவங்க போராடுறாங்கன்ற பார்வையாது. இதுக்கு அதுக்கும் ஒரே தானே. வாக்குரிமை இல்லைன்றதை இப்போ நம்ம பேசுகிறோம். பேசும்போது தேர்தல் ஆணையம் சிறப்பாக ஒன்றுமே செயல்படலை, வாக்காளர்கள் விடுபட்டதுக்கு தேர்தல் ஆணையம் தவறுன்னு சொல்லிட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நான் ஓட்டு போட்டிருக்கேன். இதே பாருடா இவர் பேசுகிறார், இவரே ஓட்டு போட்டிருக்காரு, இவர் இல்லைன்னு சொல்கிறாருன்னா அது கிடையாது. பாதிக்கப்பட்டவர்களுக்காக யார் வேணாலும் குரல் கொடுக்கலாம். அரசாங்கத்துடைய அந்த சிஸ்டம் தப்பு, தேர்தல் ஆணையம் முறை தவறு, வாக்காளர்களுக்கு வேண்டுமென்றே விடுபட்டிருக்கு அப்படின்ற கோரிக்கையை பாஜக வச்சு போராடுதுன்னா அதில் என்ன தப்பு இருக்குது?
இல்லை, கடந்த முறை வாக்களித்தவர்களுக்கு எப்படி இந்த தேர்தல் இல்லாமல் போச்சு?
அதில் போராடுறவங்க அது வேற கதை. அதில் போராடுறவங்க ஓட்டு போட்டு வந்தவங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்களுக்கு போராடுற தகுதி இல்லைன்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க? பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இந்த இப்படி போனால் என்ன ஜெர்னலிசம் இது? தப்பான பார்வைங்க இது. காய்கறி விலை ஏறிச்சின்னு போராடினா காய்கறி விவசாயி தான் போராடணுமா? யார் வேணாலும் யாருக்காகவும் போரா போராடலாம். டெல்லி விவசாயிகள் போராட்டம் இங்கேருந்து போகலையா?
ட்ரெயின் ஏறி போனாங்க எல்லாம்.
போகிறோம் போனவங்களாம் விவசாயிகளா? குரல் கொடுத்தவன் ஏய் என்ன பாரு இவர் விவசாயி இல்லை இவர் குரல் கொடுக்குறாருன்னு சொல்கிறதா? அப்படின்னா விவசாயிகளுக்காக குரல் கொடுக்கலையா? இவர் ஸ்டாலின் சிமெண்ட் ரோடு போட்டு போகலையா வரப்புல? அவனை விவசாயமாக பண்ணார். அப்போ அந்த சேனல் வந்து இதை பாரு ஸ்டாலின் விவசாயமே பண்ணல, இங்கே இருக்கார், அவர் வந்து விவசாயிகளுக்கு போராடுறாரு அப்படின்னு போட்டால் விட்டுருவாங்களா? ஓட்டு போடுறோமோ இல்லையோ, நான் எனக்கு ஓட்டு இருந்ததுங்க, என் கூட நின்று நாலு பேருக்கு ஓட்டு இல்லை. நான் கேட்குறேன் தப்புங்க, என்னங்க இது? என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க நாலு பேர் ஓட்டு இல்லைங்க, என்னங்க அநியாயம் அப்படின்னு. ஏ என்ன நீ கேட்குற, உன் கையில் ஓட்டு போட்டிருக்கேன்னா என்ன அநியாயம்? இதை பத்திரிகையாளர்களும் இந்த இதுக்கு ஆட்படுறாங்க பாருங்கள். இது தவறு. முதல்ல பிரித்து பார்க்கணும் அந்த மாதிரி விஷயங்களை. போராட்ட வடிவம் என்ன, போராட்டம் என்றால் என்ன, யாரும் யாருக்காகவும் போராடலாம். ஒரு பொண்ணு ரேப் பண்ணிட்டாங்கன்னு பத்து பேர் போய் போராடுறாங்கன்னா, ஏ பாடுறா இவன் வீட்டில் யாரையா ரேப் பண்ணாங்களா, இவன் போராடுறான்னு சொல்ல முடியுமா?
அதனால் இது பார்வையே தவறு. இது நான் பார்க்குறேன் Instagramல, Twitterல, அதை ரொம்ப பேர் ஷேர் பண்ணுறாங்க. எல்லார்ட்டையும் போய் நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. நல்ல வேளை இந்த கேள்வி கேட்டீங்க. முட்டாள்தனமானது. யாரும் யாருக்காகவும் போராடலாம். அதை உட்காந்து மியூசிக்லாம் வேறு கொடுக்குறாங்க. எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம் தெரியுமா? ஜெர்னலிசமே இல்லாத ஆட்கள் தான் இப்போ போய் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவேன். அந்த எடிட்டரை பேச சொல்லுங்கள் பார்ப்போம், இது தப்பாக கரெக்டாக. ஏன்னா அவர் உட்காந்து விவாத மேடையெல்லாம் நடத்துகிறாரு. ஒவ்வொரு விவாதத்துலேயும் அவர் குடும்பமோ அதுவோ சம்மந்தப்பட்டிருக்கா? நியாயத்துக்காக தானே விவாத மேடை நடத்துகிறாங்க. அப்போ உனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தை நீ எதுக்கு விவாத மேடை நடத்துகிற? உன் வீட்டில் ஏதாவது இலை விழுந்துச்சா சொல்லுன்னு கேட்க செய்ய முடியும். ஆணவ கொலை நடந்திருக்குது, விவாத மேடை நடத்துகிறாருன்னா உன் வீட்டில் ஆணவ கொலை நடந்துச்சா, நீ எதுக்கு நடத்துகிற? ஏ இதை பாடுறா, இவர் ஜாலியாக இருக்கார், இவர் வீட்டில் ஒன்றுமே நடக்கலை, இவர் வந்து அப்படின்னு கிடையாது. தவறை யாரும் கேட்கலாம், நியாயத்தை யார் வேணால் கேட்கலாம். கேட்குறவன் தானேங்க மனுஷன். அப்படி தானேங்க மாற்றம் நடந்திருக்கு. இதை போய் இந்த இதில் விரலை எடுத்து ஜூம் பண்ணி டொயின்னு ஒரு மியூசிக் கொடுக்குறது, இதெல்லாம் என்ன ஜேர்னலிசம்னு எனக்கு தெரியல. அதுவும் முன்னணி சேனல் பண்ணுது.
இதுவரை உங்கள் பதிவு வைக்கிறதுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி சார்.